இதை பாத்தீங்க அப்படின்னா எல்லா பார்ப்பனர்களையும் குறை சொல்றதுக்கான பதிவு கிடையாது. ஆனா பார்ப்பனிய சிந்தனையில யாராவது மாற்று சாதியினர் கொஞ்சம் முன்னேறி வந்துட்டாலே பொறாமையா பதிவு போடுறவங்களுக்காகவே இந்த வீடியோக்குள்ள வாங்க போலாம். வணக்கம், இது உங்கள் black sea. பொதுவா நம்ம எல்லா வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க அப்படின்னு சொல்றது இல்ல. இந்த வீடியோ தயவு செய்து ஃபுல்லா பாருங்க. ஏன்னா இதுல நிறைய சுவாரஸ்யமான குட்டி குட்டி தகவல்கள்லாம் சொல்லலாம்னு இருக்கேன். எனக்கு புரியுது உங்களுக்கு டேட்டா இஷ்யூ இருக்கும். ஸோ 2xல வச்சாவது ஃபுல்லா கேட்டு முடிச்சிருங்க. ஒரு வழியா சுனிதா வில்லியம்ஸ் வந்து விண்வெளியில இருந்து பூமிக்கு வந்துட்டாங்க. இவங்க வர்றதுக்கு 2 நாள் முன்னாடியில இருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நாத்தாக்கா கிக்லி பிக்லி பண்ணிட்டு இருக்கானுங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சங்கிங்க பண்ணிட்டு இருக்காங்க. புரியுது, நாத்தாக்காவும் சங்கிங்களும் ஒண்ணுதானுங்க, ஏன் வார்த்தை வீரியம் பண்றீங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. கரெக்ட் தாங்க. இது சூத்திர சுயநல சங்கிங்க, இது ஹார்ட் கோர் சங்கிங்க. பட் அப்கோர்ஸ் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இவங்க என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம் வித் ஒரு சில சுவாரஸ்யமான தகவலோடு. பெரியார் தான் காரணமா? ஆமாண்டா, பெரியார் தான் காரணம். எங்கெல்லாம் அடக்குமுறையோ ஒடுக்குமுறையோ ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு புரட்சியாளன் பறப்பான், எங்கெல்லாம் ஒரு போதாமை இருக்குதோ அங்கெல்லாம் ஒரு தலைவன் பறப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. கருமம், தமிழ்நாட்டுக்கு என்ன போதாமைனே தெரியல. 2 தற்குறி தலைவர்கள் இல்ல 3 தற்குறி தலைவர்கள் பிறந்திருக்காங்க. ஒன்னு seeman, இன்னொன்னு விஜய், இன்னொன்னு அண்ணாமலை. அந்த போதாமை தான் எனக்கு என்னன்னே புரியல. முக்கியமா இந்த 30 லட்சம் பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன போதாமைனே தெரியல. அவங்க தலைவன் வேற ஒரு இந்த கேஸ்ல மாட்டிட்டு இருக்கான் போல. எங்கெல்லாம் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் இருக்கிறதோ அங்கெல்லாம் புரட்சியாளன் பரப்பான் அப்படிங்கிறதுக்கு ஏற்பதான் Stalin, Marx, Lenin, Che Guevara, Fidel Castro இன்னும் பல தலைவர்கள் பிறந்தாங்க இல்லையா? அவங்க எல்லாம் என்ன பெரியார் இல்லையா? அவங்க எல்லாம் சிறியாரா? அவங்களும் பெரியார் தான். அந்தந்த நாடுகளில் அந்தந்த மக்களுக்கு தேவையாக ஒரு தலைவனோ ஒரு புரட்சியாளனோ உருவாகினார். அப்படியாக என்னுடைய திராவிட இனத்திற்காக, தமிழ் பேசும் எனது மக்களுக்காக, அவர்கள் மொழிகளிலே பேசுறதுக்காக பிறந்தவர் தான் பெரியார். அதனால அவரை நாங்க தூக்கி கொண்டாடுறோம். அவருடன் சேர்ந்து மற்ற தலைவர்கள் அனைவரையும் நாங்க கொண்டாடிட்டு தான் இருக்கிறோம். சேகுவாரா நாங்க கொண்டாடலையா? பிடல் காஸ்ட்ரோ நாங்க கொண்டாடலையா? எல்லாருமே எங்களுடைய பெரியார் தான். எங்களை தந்தை பெரியார் அவர்களை விட எங்களுக்கு கொஞ்சம் ஒரு படி மேல, ஏன்னா எங்க மொழியில பேசுறதுனால. அப்ப மத்த தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டுல பிறந்தவங்க எல்லாம் கொண்டாடவே இல்லையா? இதானே உங்க கேள்வி. இதுக்கு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டுட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், இவங்க தூக்கிட்டு வர்றது ரெட்டைமலை சீனிவாசன் ஐயாவா இருக்கட்டும், இல்லாட்டினா ஐயா அயோத்திதாச பண்டிதரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இவங்க கூட சேர்ந்து இன்னும் சில தலைவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை மட்டும் கையில் எடுத்து அவங்களுக்கு தெரிந்த முறையில் அவங்களால முடிந்த வகையில் அவங்க போராடி இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரெட்டைமலை சீனிவாசன் ஐயாவுக்கு நம்ம பேசினபடி அவர் வந்து ஒரு அரசு துறையில இருக்கிறாரு. அதனால அவரால் முடிஞ்ச அளவுக்கு அரசாங்கம் மூலமா, பிரிட்டிஷ் அரசு மூலமாக எவ்வளவுக்கு அளவு இன்ஃபுளுன்ஸ் பண்ணி அவரோட மக்களுக்காக உதவி செய்ய முடியுமோ அவ்வளவு தூரம் அவர் முயற்சி செய்து கொண்டிருந்தார். அதே மாதிரிதான் மற்ற தலைவர்களும் அவங்கவுங்களுக்கு ஏரியால அவங்கவுங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச வகையில் போராடி கொண்டிருந்தாங்க. ஆனா பெரியார் அப்படிங்கிறவர் பாத்தீங்க அப்படின்னா மேசிவா போராடி இருப்பாரு. எல்லா விஷயங்கள்லுமே அவர் வந்து கவனம் செலுத்தி இருப்பாரு. அதுக்காக அவர்கிட்ட வந்து ஒரு அரசு துறையோ அரசு பணியோ இல்ல, ஒரு சாதாரண மனிதர். அவர்கிட்ட இருக்கிறது பணம், அதுக்கப்புறம் அவருடைய உழைப்பு, இதை மட்டுமே பயன்படுத்தி கடைசி வரைக்கும் 96 வயசு வரைக்கும் போராடின ஒரு நபர் அப்படிங்கறதுனால நாங்க தலையில தூக்கி வச்சு தாண்டா கொண்டாடுவோம், அப்படி தாண்டா செய்வோம். அது மட்டும் இல்ல, பெரியார் தான் செஞ்சாரா? ஆமா, பெரியார் தான் செஞ்சார். இப்ப சங்கிங்க வந்து டிடியோடைய ஒரு நியூஸ் கார்டு, டிடி பேசியதாக நியூஸ் கார்டு ஒண்ணு, அதை தூக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய சில விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் டிடியோட இதை பார்க்கலாம். அதாவது பெரியார்னால் தான் நான் என்னால படிக்க முடிஞ்சிச்சு, வீட்டை விட்டு என்னால வெளியில வந்து வேலை பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னு டிடி சொல்றாங்க. அதை வச்சு உங்களுக்கு ஒரு கிக்லி பிக்லி, என்ன நீ என்ன பெரிய சுனிதாவா, விண்வெளிக்கு போயிட்டியா, என்ன ஹோஸ்ட் தானே பண்ணிட்டு இருக்க ஷோ அப்படின்னு. ஒரு நபர் அந்த இடத்துக்கு வர்றதுக்கே அப்போ கஷ்டப்பட்டு இருக்காங்கிறது இவனுங்களுக்கு புரியல. எல்லாரும் சுனிதாவா இருக்க முடியாதுல்ல. யார் இந்த சுனிதா? சுனிதா அவர்களுடைய வேலையை நம்ம வந்து குறைச்சே மதிப்பு இல்லை. அவங்க எதுலயும் இந்த பீரியட், இந்த 8 மாசங்கிறது அவங்களுக்கு ரொம்ப கடினமான பீரியட், அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. அவங்க ஒன்றும் சும்மா ஜாலி ட்ரிப் போயிட்டு வரல. இருந்தாலும் சுனிதாவின் தந்தை பாண்டியா அப்படிங்கிற ஒரு நபர், அதாவது பாண்டே அப்படிங்கிற சமூகத்து மாதிரியே தான் இந்த பாண்டியா அப்படிங்கிற சமூகம் குஜராத்ல ஒரு ஐயர் சமூகத்தை சார்ந்தவர். அங்க டாக்டரா அவர் வந்து படிக்கிறாரு. அதாவது நம்ம எல்லாம் படிச்சாலே காலையும் கையும் கட்டி போட்டு அடிச்சவங்க நம்ம காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும்னு சொன்ன காலகட்டத்துல ஒரு சமூகத்துக்கு வந்து படிக்கிறதுக்கு உரிமை இருந்துச்சு அப்படின்னா அந்த சமூகத்தில் பிறந்த ஒருத்தர் டாக்டரா படிச்சு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நான் எப்படி கொண்டாட்டமா பார்க்க முடியும்? அந்த டாக்டர் இமிகிரண்டா யுஎஸ்க்கு படிக்கிறதுக்காக வராரு. அவர் இங்க வந்துட்டு யார திருமணம் செஞ்சுக்கிறாரு அப்படின்னா தான் கூட படிச்ச போனி அப்படிங்கிற ஒருத்தவங்களை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. போனியோடைய பெற்றோர்கள் யார் அப்படின்னா அவங்க யூரோப்ல பிறந்த யூரோப் குடியுரிமை உள்ளவங்க. அவங்களுமே பாத்தீங்கன்னா ஒரு உயர்குடியினர். அதாவது நீங்க எங்கேயாவது போனீங்க அங்க பாம்பு கறி தான் இருக்குன்னா நடுத்துண்ட சாப்பிடு அப்படிங்கிறது தான் இந்த 3% கொள்கை. நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க, இந்த மாதிரி வந்து வெளிநாடுகளுக்கு படிக்க வர்ற பரவாயில்ல நம்ம ஊர்ல வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இங்க சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட கதைகள் கேட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து என் ஊர்ல சாப்பிட்டாதான் அது எங்க அம்மா, நான் சாப்பிடக்கூடாது, இந்த ஊர்ல அது அம்மா கிடையாது நான் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டவங்க எல்லாம் இருப்பாங்க. ஏன் இந்த சுனிதா அவர்களுமே அவங்க எல்லா மீட்டுமே சாப்பிடக்கூடிய ஒரு நபர், திருமணம் செய்து கொண்டதுமே வில்லியம்ஸ் தான். இப்ப இவங்க என்ன தூக்கிட்டு வராங்கன்னா, அதாவது சுனிதா அவர்கள் பகவத்கீதையை தூக்கிட்டு போனாரு, ஒவ்வொரு தடையும் அவங்க வந்து ஸ்பேஸ் போகும்போது பகவத்கீதையை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரானுங்க. சரி, அந்த பகவத்கீதையா அவங்கள காப்பாத்துச்சு. இப்ப 8 மாசம் ஸ்டக்கா இருந்தீங்க, எலான் மஸ்க் தான் வந்துட்டு இன்னொரு ஸ்பேஸ் அனுப்பி உங்களை கூட்டிட்டு வர வேண்டியிருக்கு அப்படிங்கிறப்போ இன்னொன்னு என்னன்னா, அம்மா கதைக்கு வரேன், மாடு அம்மா. இப்போ நான் வந்து முழுக்க முழுக்க வந்து வெஜிடேரியன் தான். இப்ப நான்லாம் போனேன்னா 4 நாள் தங்கி இருந்திருக்க முடியாது, செத்து போயிருந்திருப்பேன், நாக்கு தொங்கி போயிருந்திருக்கும். அந்த அம்மா ஏற்கனவே சிறு குழந்தையில இருந்தே அது சாப்பிட்டு இருக்காங்க. அங்கேயுமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவு லிஸ்டே இருக்குது பாருங்க, மீட்டு. அதனாலதான் அவங்களால தாக்கே பிடிச்சி அங்க இருந்திருக்க முடியுது. இவனுங்க அதெல்லாம் மறைச்சிருவானுங்க. ஏன்னா கேட்டா அது அவங்க அம்மா இல்ல சாப்பிடலாம். ஆனா பகவத்கீதையை தூக்கிட்டு போனாதான் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு நம்ம கதற வேற சினிமா. நாங்க ஏன்டா கதறணும், நாங்க ஏன் கதறணும்? நாங்க ஆனா கதறலாம். எப்ப கதறலாம் தெரியுமா? எங்களுடைய கவர்மெண்ட் கிட்ட போய் நாங்க கதறலாம். ஐயா பாருங்க, இவங்க எல்லாம் ஸ்பேஸுக்கு போற அளவுக்கு இவங்களுக்கு வந்து பொருளாதாரம் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதனால கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சி, ஸ்பேஸ் சம்பந்தமா, ஆஸ்ட்ரோனட் சம்பந்தமா ஒரு பீரியட் வைங்க. அது லைப்ரரி பீரியடா கூட இருக்கட்டும். நிறைய புக்ஸ், அதுக்கப்புறம் இதெல்லாமே வைங்க. ஒரு பெரிய LED டிவில போட்டு காமிங்க. எங்களோட பிள்ளைகளும் கத்துக்கட்டும், படிக்கட்டும். நம்ம ஸ்பேஸ்லயுமே நம்மளுடைய பிள்ளைகள் இன்னும் நிறைய இல்லை. நம்ம மெடிக்கல்ல, இன்ஜினியரிங்ல நம்ம வந்து ரொம்ப முன்னேறிட்டோம். ஆனா ஸ்பேஸ் அளவுக்கு வந்து நம்ம கம்மியா தான் இருக்கும். அதனால வந்துட்டு நீங்க அடிக்கடி வந்து டூர், ISRO, HAL, அதுக்கப்புறம் முடிஞ்சா நல்லா படிக்கிற பிள்ளைங்களை வந்து நாசா வரைக்குமே கூட்டிட்டு வந்து காமிங்க. அடிக்கடி ஃப்ரீக்வெண்டா காமிங்க. ஏற்கனவே 2 தடவை வந்தாங்கன்னு நினைக்கிறேன், காமிங்க. நம்ம பிள்ளைங்களும் இந்த அளவுக்கு வரட்டும்னு வேணா நாங்க கதறோம். ஆனா சுனிதா வந்து அஸ்ட்ரோனாட்டா இருக்காங்க, சுனிதா வந்து பகவத்கீதையை தூக்கிட்டு போனாங்கன்னா நாங்க கதற மாட்டோம். எங்களுக்கு அந்த அவசியமே இல்லை. எங்களுக்கு அதுல ஒரு பைசா லாபம் இல்லை. இன்ஃபேக்ட் நீங்க தான் கதறணும். ஏன்னா உங்க அம்மாவை, சாரி உங்க அம்மா இல்ல, வெளிநாட்டு அம்மாவை அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சோ என்னன்னு பாத்துக்கோங்க. இப்ப இந்த நடு துண்டுக்கு வருவோம். எங்க போனாலும் நம்மளுக்கு வந்து நடு துண்டு கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிற மனநிலை தான் இருக்கு. இதை நான் வந்து பொத்தாம் பக்கமா சொல்ல, அதாவது என்னோட தோழி ஒருத்தவங்க, உங்க பேர் ரம்யா, அவங்க பேரை நான் ஏற்கனவே ஒரு தடவை குறிப்பிட்டிருக்கேன். ஆனா தெரியல அவங்க பாக்குறாங்களா வீடியோ, குறிப்பிடலாமா குறிப்பிட வேண்டாமான்னு. அவங்க சொன்ன விஷயம், அவங்களுடைய நெருங்கிய தோழி காலேஜ்ல அவங்க வந்து லவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சோடனே, அவங்க இந்த சமூகத்தை சார்ந்தவங்க, அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரே சந்தோஷமா என்ன அப்படின்னா, அப்பா ஒரு அமெரிக்கனை லவ் பண்ணிட்டா, நார்த் அமெரிக்கனை, நல்ல வேலை ஆப்பிரிக்கன் அமெரிக்கனை லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா கருப்பு நிறத்தவரையே லவ் பண்ணல அப்படின்னா, அங்க கூட பாத்தீங்க அப்படின்னா அவங்கள விட பெட்டரா இருக்கவங்க எங்க போறாங்களோ அங்க அவங்களோட பெட்டரா இருக்கவங்கள அவங்க சூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்க நான்வெஜ் சாப்பிடறாங்களா, ஓகே நான்வெஜ் சாப்பிடுறோம். ஏன்னா இந்தியால பிறந்த அம்மா தானே அவங்க அம்மா, இங்க பிறந்ததெல்லாம் அவங்க அம்மா கிடையாதுல்ல. அதனால இந்தியாவுக்கு வந்தாதான் சனாதானமா இருக்கட்டும், இல்லாட்டினா எங்க அம்மாவா இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள். சோ வெளிநாடுகளுக்குன்னு வந்துட்டோம்னா அங்க யார் ஹையர் சொசைட்டியா இருக்காங்களோ, இல்லாட்டினா அங்க டாமினன்ட் சொசைட்டியா இருக்காங்களோ அவங்கள வந்து நம்ம மிங்கிள் ஆயிக்கிறது. அதெல்லாம் வந்து தப்பு சொல்ற மாதிரிலாம் இல்ல, அது அவங்களோட விருப்ப வெறுப்பு. ஆனா பார்த்து கதறுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியால உட்காந்துட்டு கதறிட்டு இருக்கானுங்களா, அவங்களுக்கான பதிவு இது. அதனால டிடி அவர்களுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்த்துதான் நம்ம பேசணுமே தவிர சுனிதா கூட வந்து எல்லாரையும் கம்பேர் பண்ணிட்டு இருக்கணும் இல்ல. இப்ப பேசிட்டு இருக்க இவங்களே 2000 வருஷமா நம்மள ஆண்டுட்டு இருக்கவங்க, மூளை 300 கிலோவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு திரியறவங்க. நீங்க என்ன கண்டுபிடிச்சீங்க? சுனிதா விட்டுருங்க, சுனிதாக்கு ஒரு ப்ரிவிலேஜ் இருந்துச்சு. அவங்க அப்பா வந்து அந்த காலத்துலயே வந்து யூஎஸ்க்கு வந்துட்டாரு, சரி ஓகே, இங்க அமெரிக்கன் ஸ்டடிஸ் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைச்சது, ஓகே. நீங்க என்ன கண்டுபிடிச்சீங்க? என்னன்னா ஸ்ரீரங்கத்துல மிளகு போட்ட வெண்பொங்கல் நல்லா இருக்கும். அப்படியே நீங்க மேல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மயிலாடுதுறையில சர்க்கரை போட்ட பொங்கல் நல்லா இருக்கும். அப்படியே கீழே இறங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இட்லி மல்லிகைப்பூ மாதிரி அது வந்து கும்பகோணத்துல செம்மையா இருக்கும். கும்பகோணம் காஃபி கூட நல்லாதான் இருக்கும், ஆனா அதை கோயில்ல தரமாட்டாங்க. நீங்க அப்படியே கொஞ்ச தூரம் போனீங்க அப்படின்னா காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னா அப்படியே மிளகு போட்ட இட்லி டிஃப்ரெண்டா இருக்கும், அது நல்லா இருக்கும். அப்புறம் என்ன தெரியுமா, அதுல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நீங்க டிராவல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க ஒரு கொழுக்கட்டை குடுப்பாளனோ, அந்த கொழுக்கட்டை அரிசி மாவுலதான் செய்தாளா இல்லாட்டினா அன்னபூரணியே வந்து செய்தாளான்னு டவுட் வந்துரும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இததான் நீங்க கண்டுபிடிச்சது. வேற என்ன கண்டுபிடிச்சீங்க? நீங்க எல்லாம் வந்து டிடியை குறை சொல்லலாமா? ஈஜிப்ட்ல ஒரு பெரியார் இருந்திருக்கிறாரு. அவர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹாசிம் ஆமின் அப்படிங்கிற ஒரு நபர். ஈஜிப்ட்ல ஒரு கதையே சொல்லுவாங்க. அதாவது ஈஜிப்ட் மன்னர் வந்து ரேண்டமா சில வீடுகளுக்கு போவாராம். போயிட்டு அங்க இருக்கிற கதவுகளை தட்டினோடனே அங்க இருக்க பெண்மணிகள் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், உன்னுடைய குழந்தைகளை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். அந்த குழந்தைகள் வந்தவொடனே அவங்க கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்பாராம். அதற்கு அவங்க சரியான பதில் சொல்லிட்டா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பரிசு ஒண்ணும் இல்ல, கத்தி எடுத்து அவங்களுடைய தாயோட தலையை வந்து சீவிடுவாங்களாம். ஏன் அப்படின்னா, ஒண்ணு, அந்த குழந்தைகள் இவ்வளவு தூரம் படிச்சதுக்கு அறிவானதுக்கான காரணம் வீட்டில் இருக்க தாய் தான் சொல்லி கொடுத்திருப்பா அப்படிங்கிற அசம்ஷன். ரெண்டாவது, குழந்தைகள் படிச்சுட்டா பின்னாளில் இந்த ராஜாக்களை பார்த்து கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கறனால அவங்க படிக்க கூடாதுன்னு கிட்டத்தட்ட வந்து ஈயத்தை காய்ச்சி ஊத்துற அதே விஷயம்தான் ஈஜிப்ட்ல நடந்துட்டு இருந்திருக்கு அந்த காலகட்டத்துல. இப்படியாக புரட்சியாளர்கள் அங்கேயும் வெடிச்சிருக்காங்க. ஏன் பெண்களுக்காக அங்க அப்பவே வந்து புரட்சியாளர்கள் வெடித்தார்கள். அவங்க பேர் என்ன அப்படின்னா, இருங்க பார்த்து சொல்றேன், தப்பா சொல்லிடக்கூடாது. ஹூடா சராவி, டோரியா, இந்த மாதிரியான பெண்கள் வந்து அங்க புரட்சியாளர்களா இருந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட கிஜாபெல்லாம் வந்துட்டு அவங்க இப்போ பாகிஸ்தான் பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு ஆப்கானிஸ்தான்ல ஒரு புரட்சி ஏற்பட்டது இல்லையா, அதே மாதிரியான புரட்சிகளை செய்தார்கள் அங்க உள்ள பெண்களுக்காக. சரி, இப்போ இவனுங்க கேட்பானுங்கல்ல, ஏன் இப்போ வந்து இந்திய சமூகமே வந்து வளரலையா, பெரியார் தமிழ்நாட்டுல செஞ்சுதான் மத்த இடத்துல எல்லாம் வளர்ந்துச்சா அப்படின்னா, அதுக்குமே நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஒரு சமூகம் ஒரு இடத்துல வளருது அப்படின்னா அதை சுத்தியுமே எல்லா சமூகமும் வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். எப்படின்னா, அந்த மாநிலத்தை வந்து பெரியார்னு ஒருத்தர் இருக்காராம், அவர் இது பேசினாராம், அதை கொண்டு வந்திருக்கிறாராம், அவங்க அரசாங்கத்தை சொல்லி அந்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்களா அப்படின்னு இங்க மக்களுக்குள்ள குசு குசுன்னு பரவ ஆரம்பிக்கும், தீ பரவும். பெரியார் கேரளால வைக்கம் போராட்டம் அதெல்லாமே செஞ்சாரு. ஆனா தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரி இடத்துக்கு பெரியார் தான் போகணும்னு இல்லையே, பெரியார் செய்த செயல்கள் போயிருக்கலாம், இல்ல அங்கேயும் ஒரு சில பெரியார்கள் பிறந்திருக்கலாம். அது ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா போன்று இருந்திருக்கலாம், இல்லாட்டினா அயோத்திதாசர் போன்று இருந்திருக்கலாம். அங்கேயும் நிறைய தலைவர்கள் உருவானாங்க. உதாரணத்துக்கு இப்ப ஆந்திர பிரதேசல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டுகுரி வீரசாலிங்கம் அப்படிங்கிறவரு கைம்பெண்கள் அந்த விதவை திருமணத்துக்காகவே போராடினவர். அப்புறம் வந்து குழந்தைகள் திருமணத்தை தடை செய்யணும்னு சொல்லிட்டு போராடினவர் பாத்தீங்கன்னா குஜராடா அப்பாராவுன்னு அப்படிங்கிற ஒரு நபர். இவங்க எல்லாமே போராடினாங்க. இப்படியா ஒவ்வொரு மாநிலங்களுமே அந்த போராட்டங்கள் நடந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா நான் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பாராட்டி பேசணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லைல்ல. தமிழ்நாட்டுல பிறந்த எனக்கு யாரால எனக்கு இந்த சுதந்திரம் கிடைத்ததோ, யாரால எனக்கு இந்த படிப்பு கிடைத்ததோ, யாரால என்னால இவ்வளவு தூரம் வந்து பேச முடியுதோ அவரை தானே நான் பேச முடியும். seeman இப்ப கைய ஒசத்தி ஒசத்தி சேகுவாரா மாதிரி பேசுறான்ல, சேகுவாரோடைய வார்த்தை தடிச்சு வந்துடக்கூடாது. சரி, கை நகத்துக்கு அவன் ஈக்குவல் ஆகுவானா? நம்ம யாரையும் யாருக்கும் ஈக்குவலா வச்சு பாக்குறது இல்ல, இருந்தாலும் கேக்குறேன், கை நகத்துக்கு ஈக்குவல் ஆகுவான்? சேகுவாரா அர்ஜென்டினால பிறந்துட்டு அங்குள்ள மக்கள் சோசியல் ரெவல்யூஷனுக்காக போராடிட்டு அதுக்கப்புறம் வந்து மெக்சிகோ போறாரு. அங்கதான் பிடல் காஸ்ட்ரோவை மீட் பண்றாரு. பிடல் காஸ்ட்ரோவும் சேகுவாராவும் அதுக்கப்புறம் கியூபாக்கு போறாங்க. கியூபாக்கு போயிட்டு அங்கேயுமே மக்களுடைய சமூக விழிப்புணர்வுக்காக வந்து ரெவல்யூஷனுக்காக போராடின அவரு பிடல் காஸ்ட்ரோ அங்கேயே தங்கிடுறாரு. பிடல் காஸ்ட்ரோ 2016 தான் வந்து 90 வயசுக்கு மேலதான் வந்து இறந்து போறாரு. ஆனா சேகுவாரா எங்கேயும் தங்கிடல. அதற்கப்புறம் ஒரு புரட்சி வேணும்னு சொல்லிட்டு அவரு தேவை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆப்பிரிக்காவுக்கு போறாரு. அதுக்கப்புறம் லத்தீன் அமெரிக்காவுக்கு போறாரு. அதுக்கப்புறம் வந்து பொலிவியா போறாரு. பொலிவியாலையும் அங்குள்ள மக்கள் வந்து அடிமைப்பட்டு ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்கும் ஆளாயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு புரட்சி, அதாவது கொரியலா ஃபைட்டை வந்து அவர் ஸ்டார்ட் பண்றாரு. அப்போ அங்க உள்ள பொலிவியா ஆர்மியால அவர் கைது செய்யப்படுறாரு. 6 நபர்களோடு கைது செய்யப்பட்டோடனே அங்க உள்ள ஆர்மியில இருக்கவங்க என்ன டிசைட் பண்றாங்கன்னா, இவரை ஜெயில எல்லாம் ட்ரையல் எல்லாம் போட்டுலாம் வந்துட்டு பாதுகாக்கணும்னு அவசியம் இல்ல, இவரை வந்து நம்ம கொன்றலான்னு. அதுவும் தூக்கு தண்டனை எல்லாம் கிடையாதுங்க. அவரை வந்து 5-6 குண்டுகள் பாய அவர் இறந்து போனாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க தெரியுமா, இவர் தான் சேகுவாராவா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக அவருடைய கையை வெட்டி அர்ஜென்டினாக்கு அனுப்புறாங்க. ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்க்கு பயோமெட்ரிக்ஸ் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து சரி பார்க்கறதுக்காக. அதுக்கப்புறம் அவர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவர் தான் இறந்துட்டாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அவங்க புதைக்கிறாங்க. 1997 தான் அர்ஜென்டினால இருந்து அவருடைய பாடியை வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் வந்து அதுக்கப்புறம் புதைச்ச இடத்துல இருந்து ரெக்கவரி எடுத்துட்டு அதை வந்து கியூபால இருக்கிற சாண்டா கிளாரா அப்படிங்கிற இடத்துல போயிட்டு அவரோட மியூசியம் இருக்கு, அங்கேயே வந்து புதைக்கிறாங்க சாண்டா கிளாரால. இதுக்கு பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் வரல, அவருடைய தம்பியான ரால் காஸ்ட்ரோவோ அவர் தான் வந்து போறாரு. ஏன்னா இது தூரம் அப்படிங்கறனால பிடல் காஸ்ட்ரோ அவருடைய இருந்த இடத்துல இருந்தே டிவியில வந்து அதற்காக உரையாற்றுகிறார். அவரோட கை வெட்டியிருக்காங்க 5, அதாவது அவர் இறந்த பிறகுதான் வெட்டினாங்க. ஆனா தோல்ல 6 குண்டை வாங்கிட்டு செத்தவர். எங்க பிறந்தாரு? அர்ஜென்டினால. எங்கெல்லாம் பயணிச்சாரு பாத்தீங்களா? பொலிவியா வந்து சவுத் அமெரிக்கா. அவருக்கு கொஞ்சமாவது நீ இணையாவியா? அவரை மாதிரி கைய கைய தூக்க வேண்டியது. அவர் உன் தம்பியா? ஆமாடா உன் தம்பி தான். ஏன்னா அவர் 39 வயசுல இறந்துட்டாரு. 1967 அவர் இறக்குறாரு. இவன் 1966 பிறக்கிறான். அப்போ 39 வயசுக்கு அப்புறம் சேகுவாரா 40 வயசு ஆச்சா? இல்ல இல்ல. சேகுவாராக்கு 41 வயசு ஆச்சா? இல்ல இல்ல. 42, 58, ஆள் இல்ல. ஆனா seeman உக்கு 58 59 வயசு ஆயிடுச்சுல, அப்ப seeman அண்ணன் தானே, சேகுவாரா தம்பி தானே. அவன் சொன்னதுல என்னங்க தப்பு? சரிதான், அவரோட தம்பி தான். தம்பி சேகுவாரா சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கான் கேனப்பையில. அவரோட கை தூசி கால் தூசிக்கெல்லாம் நீ இணையாகுவியா சொல்லு? நீ யாரு? உன் கூட இருக்கவனா யாரு? எல்லாருமே சாதி வெறியன்கள், இனவெறியை தூண்டக்கூடியவங்க. திராவிட இனத்தை தனிமைப்படுத்தி தமிழ் அப்படிங்கிற ஒரு இனம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லூசுத்தனமா பேசிட்டு இருக்க லூசு பையன் நீ. அது மட்டும் இல்லாம நீ ஒரு பாலியல் குற்றவாளி. உனக்கு என்ன அருகதை இருக்கு சேகுவாராவை பத்தி பேசுறதுக்கு? தம்பி சேகுவாரா, இப்ப சொல்லுங்கடா, பெரியார் தான் எங்களுக்கு செஞ்சாரு, என்னைக்கும் நாங்க பெரியார பத்தி தான் பேசுவோம். பெரியார் இருக்கிற வரைக்கும் நீங்களும் சரி bjpயும் சரி ஒரு ஆணி கூட புடுங்க முடியாது.